வேத காலத்தில் அரசர் எப்படி ஆட்சி செஞ்சாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தனது இனக்குழுவை சார்ந்தவர்களை பாதுகாப்பதே ராஜனின் முக்கிய பொறுப்பாகும். அரசரை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜனுடைய முக்கிய பொறுப்பு என்ன அப்படின்னா தன்னுடைய இனக்குழுவை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கிறது. அதனால் இந்த ராஜனை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா ஜனஸ்ய கோபா, அதாவது மக்களின் பாதுகாவலர் அப்படின்னு அழைப்பாங்க. ஜனஸ்ய கோபா அப்படின்னா மக்களை நீ பாதுகாக்கணும், அதுக்காக தான் அவருக்கு அந்த பேரையே வந்து வச்சு அழைப்பாங்க. இப்போ அந்த அரசருடைய அதிகாரம் இனக்குழு மன்றங்களான விதாதா, சபா, சமிதி, கனா ஆகிய அமைப்புகளால் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்பட்டது. அதாவது அந்த அரசருடைய அதிகாரம், அந்த அரசர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இஷ்டத்துக்கு வந்து முடிவெடுக்க முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசர் இந்த ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு இந்த விதாதா, சபா, சமிதி, கனா இந்த அமைப்புகள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த அமைப்பு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ அரசர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இது மக்களை எந்த அளவுக்கு பாதிக்கும், மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை செய்யும், எந்த அளவுக்கு தீமை செய்யும் ஒரு விவாதம் பண்ணி, அரசரே நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் மக்கள் வந்து இப்படி துன்பப்படுவாங்களே அப்படின்னு அதை அரசருக்கு எடுத்து சொல்லுவாங்க. அப்படி அரசருக்கு எடுத்து சொன்னாதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு புரியும். ஸோ இந்த சபாக்கள் மூலமாக அந்த அரசருடைய அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்படும். சரி, இப்போ இந்த விதாதா, சபா, சமிதி, கனானா என்னன்னு பாருங்க. இவைகளில் விதாதா மிக பழமையானதாகும். விதாதாங்கிறதா டாப் சுப்ரீம் அப்படிங்கிறது, இனக்குழுவின் பொதுக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதாதா அப்படிங்கிறது தான் டாப்பு. அதுக்கப்புறம் விதாதாவே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சபா, சமிதி, கனா அப்படின்னு இன்னும் சில குழுக்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை எளிமையாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில ஒரு 2-3 மன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த சபா, சமிதி, கனா அப்படிங்கிறது. அடுத்தது இங்கே பாருங்க, பாக்ஸ் பண்ணி தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன தகவல்னா சபா சமிதி இது என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. சபா அப்படின்னா மூத்தோர்களை கொண்ட மன்றம். இந்த பெரியவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, பெரியவங்களாம் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுப்பாங்க இல்லைங்களா, அதுதான் சபா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வருவாங்க, இன்னைக்கு சபா கூடுது வந்துருங்க அப்படின்னு. எல்லாத்துக்கும் சொல்ல மாட்டாங்க. அந்த சபா அப்படிங்கிறது அந்த பெரியவர்கள் மட்டும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து அரசர் சொல்லியிருக்காரு, இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம், எப்படி நடைமுறைப்படுத்தலாம், இது சரியாக வருமா அப்படின்னு இந்த மூத்தோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, பெரியவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சபாவை கூட்டி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதான் சபா அப்படிங்கிறது. சமிதி அப்படின்னா என்னன்னா மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு தான் சமிதி அப்படிங்கிறது. சரி, இப்போ சபாவில் வந்து மூத்தோர்கள் எல்லாமே பெரியவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்து என்ன பண்ணுறாங்க, சரி இதை நம்ம சமிதியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் வெளிப்படையாக சொல்லிடுவோம். ஒரு முடிவை எடுத்து கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுத்து மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் போட்டு சொல்கிறத சமிதி அப்படிங்கிறது. மக்களே, நாங்கள் வந்து சபாவில் பெரியவங்க எல்லாமே கலந்து ஆலோசித்து உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இந்த முடிவை நாங்கள் ஒரு மனதாக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் சமிதி அப்படிங்கிறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விதாதா சபா சமிதி அப்படிங்கிறது.